Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் இருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல சௌந்தர்யா வந்து பேய் ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது நேத்தைக்கான லைவ் ஸ்ட்ரீம்லயே மேனேஜரா இருக்கிற மஞ்சரியை பொறுத்தளவுல ரெண்டாவது நாள் பிரச்சனை எதுவுமே வரல. நாளைக்கு மேனேஜரா இருக்கிறவங்க ரூல்ஸ கொஞ்சம் கடுமையாக்கணும், அதனால தொழிலாளர்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க, அப்படி வந்தாதான் கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரி மேனேஜர்கள் எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணியிருந்தாங்க. இப்போ லைவ் ஸ்ட்ரீம்ல கூட தொழிலாளர்கள் வேலை பார்க்கிற நேரத்துல வேலை பார்க்கிற மூணு பேர் மட்டும்தான் தொழில் கூடத்துல இருக்கணும். அது மட்டும் இல்லாம வெளியே யாருமே சுத்தக்கூடாது, மீதம் இருக்கிற தொழிலாளர்கள் வந்து விடுதியில மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூலை கொண்டு வருவோம், அதனால கண்டிப்பா தொழிலாளர்கள் பிரச்சனை பண்ணுவாங்க, கண்டென்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதை தான் நிறைவேற்றிருக்காங்க. அதாவது நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குங்க, ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி மேனேஜர்கள் சொல்றாங்க. வேலை பார்க்காத தொழிலாளர்களை விடுதியில இருக்கிற சொல்றாங்க. அந்த நேரம் அன்ஷிதாவை பொறுத்தளவுல விடுதியில இருந்து வெளியே வந்து கொடையை பிடிச்சிட்டு நிக்கிறாங்க. நல்லா மழை கொட்டிக்கிட்டு இருக்குது. அந்த இடத்துல மஞ்சரி வந்து நீங்க எதுக்காக வெளியே நிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி மஞ்சரியும் சௌந்தர்யாவும் சொல்றாங்க. அந்த இடத்துல அன்ஷிதாவை பொறுத்தளவு நான் இங்க தான் நிப்பேன், என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற கேள்வியை கேட்கறாங்க. அந்த இடத்துல மேனேஜரா இருக்கிற மஞ்சரி வந்து உங்களோட பர்சனல் டைம் வரும்போது நீங்க எங்க வேணாலும் நில்லுங்க, இப்போ ஒர்க்கிங் டைம், ஒர்க்கிங் டைம்ல நீங்க எல்லாருமே விடுதியில தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அன்ஷிதாவை பொறுத்தளவுல நான் தான் வேலை பார்க்கலையே, நான் எங்க வேணாலும் நிப்பேன் அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா சொல்றாங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து ரொம்பவே கோபமா வர்றாங்க. வர்றவங்க அன்ஷிதாவோட கொடைய புடுங்குறாங்க. இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த யூனியன் லீடரான ராணவ பொறுத்தளவுல ஏய் ஏய் விடு, யூனியன் மெம்பர் மேல எதுக்காக கை வைக்கிற, உங்களுக்கு டாய்லெட் சாப்பாடு எதுவுமே கிடையாது, நாங்க வேலை பார்க்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ராணவ் கத்துறாரு. அந்த இடத்துல சௌந்தர்யாவை பொறுத்தளவு நான் கையை பிடிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி காட்டு கத்து கத்துறாங்க. ராணவ் வந்து நீ பிடிச்ச அதை நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. சௌந்தர்யாவை பொறுத்தளவு நான் பிடிக்கலடா, நான் கொடையை தாண்டா பிடிச்சேன், நான் கையை பிடிக்கவே இல்லை, அவளே ஒத்துக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா காட்டு கத்து கத்துறது மட்டும் இல்லாம நீ யாருடா வெளியே போடா அப்படிங்கிற மாதிரி எதெல்லாமோ பேசுறாங்க. அவங்க பேசுறத அப்படியே மியூட் போட்டுறானுங்க. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல கோவம் வந்தா கண்டதையும் பேசுவாங்க. என்ன பேச போறாங்க அப்படிங்கறத லைவ் ஸ்ட்ரீம்ல பாப்போம். என்னதான் இருந்தாலும் இந்த சண்டையில சௌந்தர்யா பண்ணது தவறு. ஆமா தானேங்க, ஒரு தொழிலாளர் நீங்க சொன்ன பேச்ச கேட்கல அப்படின்னா நீங்க வான் பண்ணுங்க, வேலை கொடுக்காம இருங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. அதை விட்டுட்டு அடாவடித்தனமா ரவுடித்தனத்துல இறங்க கூடாது. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல எப்பவுமே நான் ஒரு ரவுடி அப்படிங்கிற நினப்பு தான். போன வாரம் தர்ஷிகாவை தள்ளி விட்டு சாவடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும், ராணவை அடிச்சு தலையை உடைச்சிருவேன்னு சொன்னதா இருக்கட்டும், இந்த அம்மாவை பொறுத்தளவுல என்னமோ ரவுடின்னு நினைச்சுக்கிட்டு கொஞ்சம் ஓவரா தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல ராணவ் வந்து பல இடங்கள்ல வார்த்தைகளை மாத்தி பேசுறாரு. அது ரொம்பவே தவறான விஷயம் தான். ராணவ் வந்து நீங்க கைய பிடிச்சிங்க அப்படிங்கிறது தப்பு, சௌந்தர்யா கைய பிடிக்கவே இல்லை. என்னதான் இருந்தாலும் இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல வாண்டடா கிரியேட் ஆகிற பிரச்சனை தாங்க. மேனேஜரா இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து இன்னைக்கு ரூல்ஸை கடுமையாக்கணும் அப்படின்னா சண்டை வரும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்றாங்க. அதே நேரத்துல தொழிலாளர்கள் எல்லாருமே சேர்ந்து உட்கார்ந்து நம்மளோட கோரிக்கைகளை முன்வைக்கணும், அவங்க செஞ்சு தரல அப்படின்னா நம்ம போராட்டத்துல குதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் முடிவு பண்ணிருக்காங்க. ஆக மொத்தத்துல இன்னைக்கு டாஸ்க் முடிஞ்சிரும். டாஸ்க் முடியறதுக்கு முன்னாடி ஒரு கலவரத்தை உண்டு பண்ணணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட திட்டமாவும் இருக்குது.
அந்த வகையில வர்ற சண்டையை தான் காட்டியிருக்காங்க. என்ன பொறுத்தளவுல இந்த இடத்துல கொட்டுற மலையில கொடைய புடுங்கின சௌந்தர்யா பண்ணது எச்ச வேலை அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.